பெரும்பாலும் தம்பதிகள் உறங்கும் நிலையை வைத்து அவர்கள் இல்லற வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும் என கூற முடியும் என கேள்விப்பட்டிருப்போம். இதே போல பெண்கள் உறங்கும் நிலையை வைத்தே அவரது குணங்களை அவர் எப்படிப்பட்ட நபர், கோபக்கார நபரா, அமைதியானவரா என கண்டறிய முடியுமாம். நேராக படுப்பது, குப்புற படுப்பது, பக்கவாட்டில் படுப்பது, பொம்மை அல்லது உடன் இருப்பவர்களை கட்டி அணைத்துக் கொண்டு படுப்பது என இந்த நாலு முறையில்தான் பெரும்பாலும் அனைவரும் உறங்குவார்கள். இந்த நிலைகளை வைத்து தனிப்பட்ட நபரின் குணத்தையும் பண்புகள் எப்படி இருக்கும் என இனி காண்போம். குப்புறப்படுத்துக் கொண்டு தலையணைக்கு கீழ் கைகளை அணைத்துக் கொள்வது போல வைத்துக் கொண்டு உறங்கும் பெண்கள் இயற்கையாகவே மென்மையானவர்களாக இருப்பார்களாம். இவர்கள் ஏதுவாக இருப்பினும் அதை வரவேற்கும் குணம் கொண்டிருப்பார். குப்புறப்படுப்பது இவர்கள் எதுவாக இருப்பினும் அதை வரவேற்கும் குணம் கொண்டிருப்பார்கள். மகிழ்ச்சி, இகழ்ச்சி, இன்பம், துன்பம் என உணர்வு ரீதியாக இவர்கள் அதிகம் தாக்கம் கொள்வார்கள். கட்டி அணைத்து கொண்டு உறங்குவது தலையணை, பொம்மை அல்லது பக்கத்தில் இருப்பவர்களை கட்டி அணைத்து கொண்டு உறங்கும் பழக்கம் கொண்டுள்ள பெண்கள் நம்பகமானவர்களாக திகழ்வார்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் இவர்கள் வெளிப்படையாக வெகுளியாக பேசிவிடுவார்கள். உள்ளொன்று வைத்து கொண்டு புறம் ஒன்று பேசுவது போன்று இருக்க மாட்டார்கள். இவர்கள் நல்ல தோழியாக திகழ்வார்கள். நேராக படுத்து உறங்கும் பெண்கள் இயற்கையாகவே அமைதியானவர்களாம். கூச்ச சுபாவம் கொண்டுள்ளவர்களாகவும் இருப்பார்கள். தங்களை தாங்களே உயர்வாக எண்ணிக்கொள்வது, தன்னம்பிக்கை இவர்களது விசேஷமான குணம் என கூறலாம். இவர்களிடம் பாஸ், மேனேஜர் போன்ற தலைமை வகிக்கும் குணம் அதிகமாக இருக்கும். பக்கவாட்டில் படுப்பது அமைதியான குணாதிசயம், ரகசியத்தை வெளியே கசிய விட மாட்டார்கள். இவர்களை சற்று அதிகமாகவே நீங்கள் நம்பலாம். எவ்வளவு கடினமாக இருப்பினும் கோவப்படாமல், அவசரப்படாமல் அதற்கான தீர்வுகளை காண்பவர்களாக திகழ்வார்கள். உத்வேகமாகவும் மகிழ்ச்சியான நபர்களாகவும் இருப்பார்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.